ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த IPL 2024 முடிய போது அந்த IPL 2024 finals பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இப்போ இந்த IPL 2024 ஃபைனல்ஸில் எந்தெந்த டீம் கண்டெஸ்ட் பண்ணுதுன்னா, Sunrisers Hyderabad versus Kolkata Knight Riders. ஏற்கனவே கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் வந்து 2 கப்ஸ் ஜெயிச்சிருக்காங்க. அப்புறம் ஹைதராபாத் வந்து 1 கப் ஜெயிச்சிருக்காங்க. ஹைதராபாத் எனக்கு பிடிச்ச டேவிட் வார்னர் வந்தார். ஸோ இந்த ஐபிஎல்ல ஹைதராபாத்தில் ஃபர்ஸ்ட் பேட்டிங்னா டிராவிஸ் விட்டு அபிஷேக் சர்மாவும் நல்லா பண்ணும். ஏன்னா ஏற்கனவே பேட் கமின்ஸ் சொல்லியிருக்காரு, நாங்கள் இந்த ஃபைனல்ஸில் எப்படி அதிரடியாக தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஸ்டார்ட் தந்தால் தான் நல்லாயிருக்கும். சப்போஸ் பவுலிங் சூஸ் பண்ணாங்கன்னா நடராஜன், அதாவது நம்ம தமிழ்நாடு நடராஜன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும். Suppose KKR batting first choose பண்ணுச்சுன்னா அதில் வந்து சுனில் நரேன் வந்து எப்பவுமே நல்லா பண்ணுறாரு. ஸோ ரஹ்மானுல்லா குர்பாஸ் அப்புறம் அவங்க ஸ்ரேயஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணணும். சப்போஸ் பவுலிங் வந்து அவங்க சூஸ் பண்ணாங்கன்னா எல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்க. ஸோ சொல்லவே தேவையில்ல. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இந்த ஐபிஎல்ல நிறைய நடக்க போகுது. ஃபைனல்ஸ் த்ரில்லிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த செமிஃபைனல்ஸ், அதாவது இந்த குவாலிஃபயர்ஸ்லாம் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஸோ இந்த செமிஃபைனல்ஸ்லாம் பார்க்கலாம். கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு 7 இல்லைன்னா 7:30 நீங்கள் வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழில் நீங்கள் பார்க்கலாம். அந்த மேட்ச் நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.